Welcome to Anbu Sudha Kitchen. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது நம்மளோட ஸ்பெஷல் இடியப்பமும் அதுக்கு சைடிஷான மசாலா அரைச்சி விட்டு செய்த கடலைக்கறியுங்க. இடியப்பத்துக்கு ஒரு அட்டகாசமான காம்பினேஷன்னா அது இதுதாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஒரு கடாயில் 1 டீஸ்பூன் எண்ணெய் விட்டு அது கூட பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சாவித்திரி, ஒரு மராட்டி மொக்கு, சோம்பு, மல்லி எல்லாம் சேர்த்து வறுக்கணுங்க. இதை அரைக்கிறதுக்காகவே நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறோம். இதுதான் இந்த ஸ்பெஷலு. அது கூட கொஞ்சம் கருவேப்பில்லை, 1 கப்பு தேங்காய், மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், மல்லித்தூள் 1 டீஸ்பூன், தேவையான அளவு உப்பு. இதை எல்லாத்தையும் நல்லா வறுத்து எடுத்துக்கணுங்க. இதை தனியாக ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி பேஸ்ட்டு போல் அரைச்சி எடுத்துக்கணும். தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். இப்போ ஒரு கடாயில் 3 டீஸ்பூனு எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் இது கூட தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு எல்லாம் போட்டு நல்லா பொன்னிறமாக பொரிய விடணுங்க. பொரிஞ்சதுக்கப்புறம் பொடியாக நறுக்கி வச்சிருக்க 1 கப்பு வெங்காயத்தை சேர்த்துக்கணும். இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் வெதிப்பிக்கணும். கருவேப்பில்லை தேவையான அளவு, ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாயை கீறி போட்டிருக்கேன் காரத்துக்காக. இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா வதக்கி பச்சை வாசனை போகிற வரைக்கும் 2 தக்காளி, கனிஞ்ச தக்காளி 1 கப்பு சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா வதக்கி அதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்து தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் காஷ்மீர் சில்லி, 1 டீஸ்பூன் மல்லி தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். இப்போ நாம் அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டையும் இது கூட சேர்த்துக்கணும். இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணியையும் மிக்சி ஜாரை கழுவி அதையும் சேர்த்துக்கணும். எவ்வளவு தண்ணி வேணுமோ அதை இது கூட சேர்த்துக்கணும். இப்போ நாம் வேக வச்சிருக்கக்கூடிய 1 கப்பு கொண்டக்கடலையும் சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. இப்போ இதுக்கு உப்பு போதுமான்னு பாருங்கள். பத்தலை அப்படின்னா சேர்த்துக்கோங்க. இப்போ மூடி போட்டு நல்லா ஒரு கொதி கொதிக்க விடுங்க. மிதமான சூட்டில் ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டு கடைசியாக கொத்தமல்லி தூளை தூவி இறக்குனோம்னா சூப்பரான கடலைக்கறி ரெடிங்க. இது கொஞ்சம் தண்ணியாகவும் இருக்கணும், ரொம்ப கொல கொலன்னு இருக்கக்கூடாது. ஏன்னா இடியப்பத்தோடு வச்சு சாப்பிடையில நல்லா இருக்கும். கெட்டியாக இருந்துச்சுன்னா அது சப்பாத்திக்கு தான் வச்சு சாப்பிட முடியும். அதனால கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டு இறக்கிட்டோம்னா சூப்பரான கடலைக்கறி ரெடிங்க. இப்போ இதுக்கு இடியப்பத்துக்கு ப்ரிப்பேர் பண்ணணும். மாவு பிசைகிறதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கணும். 2 கப்பு பச்சரிசி மாவு, அதுவும் இடியப்ப மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான அளவு உப்பை ஒரு சட்டியில் போட்டு சுடுதண்ணியை வெது வெதுப்பாக கை பொறுக்கிற அளவு தான் கொதிக்க வைக்கணுங்க. அதுக்கு மேலே கொதிச்சுன்னா மாவு வெந்து போயிடும், கட்டையில் இறங்காது. அதனால லைட்டாக சூடு வந்தால் போதுமானது. அதை உப்போட போட்டு கரைச்சி மாவில் ஊற்றி நல்லா பிசைஞ்சுக்கணும். சப்பாத்தி மாதிரி பிசைஞ்சுக்கணும். ரொம்ப தண்ணி ஊற்றிட்டீங்கன்னாக்கா வரி வரியாக வராது, அந்த இடியப்பம் கட்டாயி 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 போயிருங்க. அதனால கரெக்டான பதத்தில் நம்ம செஞ்சால் மட்டும்தான் கட்டையில் நல்லா இறங்கும். இது எங்கள் செட்டிநாட்டு கட்டை. இது ரொம்ப சின்ன சின்னமாக இருக்கும் கண்ணி. இந்த பாருங்க, அது கண்ணு வந்து சின்ன சின்னமாக இருக்குது. இந்த மாதிரி இருந்தால் தான் இடியப்பம் நல்லா பூ மாதிரி வரும். அதனால பக்குவமாக மாவு வந்து சுடுதண்ணியை கொதிக்க வச்சு பண்ணணுங்க. ரொம்ப கொதிச்சிடக்கூடாது, லைட்டாக நம்ம கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்தால் போதும். கட்டையை நல்லா கழுவிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாவை வச்சு அழுத்தினோம்னா பூ மாதிரி வந்துருங்க. இப்போ இதை அவிக்கிறதுக்காக ஒரு தட்டில் நல்லா எண்ணெயை தடவி எடுத்திருக்கேன். இப்போ இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அழகாக வருங்க, சூப்பராக இருக்கும். நல்லா வெள்ளை கலரில் பூ மாதிரி கட்டாகாமல் வருது பாருங்கள் கண்டினியூவாக. இப்போ தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தான் இட்லி பாத்திரத்தில் இதில் கொண்டு போய் உள்ளே வைக்கணும். தண்ணி கொதிக்காமல் நீங்கள் உள்ளே வச்சீங்கன்னா அது நல்லா சாஃப்டாக வராது. அதனால தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் அது மேலே வைக்கணும். இப்படி நான் பிசைஞ்சு வச்சுருக்க எல்லா மாவையும் புழிஞ்சு எடுத்துக்கிட்டேங்க. இந்த மாதிரி புழிஞ்சு எடுத்துக்கணும். 2 பேட்ச் மட்டும் மேலே புழிஞ்சா போதும். அதை அப்புறம் கொட்டுனதுக்கப்புறம் புதுசாக புளிங்க. ஏன்னா ரொம்ப அடுக்கிக்கிட்டே போகிறப்ப நல்லா இருக்காது, அது வேகாது கூட சமயத்தில். இது வெந்ததுக்கு அப்புறம் தான் அடுத்த அது மேலேயே புழிஞ்சு விடணும். இந்த மாதிரி ஃபுல்லு தட்டுக்கும் புழிஞ்சு விடலாம். இல்லைன்னா கொஞ்சம் கட்டாய் கட்டாயி சின்ன சின்னமாக கூட புழிஞ்சு எடுக்கலாம். இந்த மாதிரியும் புழிஞ்சு எடுத்துட்டோம்னா சூப்பரான இடியப்பம் ரெடிங்க. நல்லா வரி வரியாக அழகாக வரும், கண்டினியூவாக கட்டாகாமல் வரும். பக்குவமாக செஞ்சோம்னா சூப்பராக இருக்கும். இப்போ இடியப்பத்தோட கடலைக்கறியையும் வச்சு சாப்பிட்டோம்னா அல்டிமேட்டாக இருக்குங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. என் பொண்ணு சாப்பிட்டுட்டு சொன்னால் ரொம்ப சூப்பராக இருக்குமா, இந்த மாதிரி அரைச்சி செய்கிறப்ப டேஸ்ட்டு நல்லாவே இருக்குது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இதை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இது ரொம்ப நல்லது. ஆவியில் அவிக்கிறதுனால குழந்தைகளுக்கு நல்லா கொடுக்கலாம். நம்ம எப்பயுமே சுகர் போட்டு தேங்காய் பால் ஊற்றி தான் செய்வோம். இப்படி ஒரு வித்தியாசமாக செஞ்சு கொடுத்தோம்னா பிள்ளைங்க நல்லா விருப்பமாக சாப்பிடுவாங்க. பெரியவங்க கூட சாப்பிட்லாம். ஆவியில் அவிக்கிறதுனால உடம்புக்கு கூட நல்லது. ஆனால் என்ன, சுகர் பேஷண்ட்டு சாப்பிட்டா கொஞ்சம் சுகர் ஏறும், கார்போஹைட்ரேட் ஜாஸ்தி இருக்குது. அதனால அவங்களுக்கு கொஞ்சமாக கொடுக்கலாம். மற்ற குழந்தைகளுக்கு நல்லா இதை செஞ்சு கொடுக்கலாங்க. நாங்கள் ஈவினிங் டயத்துலலாம் செஞ்சு கொடுப்போம். இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்காக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.